hizbullah அமைப்போட தளபதியை இஸ்ரேல் சமீபத்துல கொன்னதை தொடர்ந்து இஸ்ரேல் hizbullah போர் தீவிரமடைஞ்சிருக்கு. இதையடுத்து தன்னுடைய நாட்டு மக்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர அவசர நிலையை இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி இஸ்ரேலிய ராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருந்துகிட்டு இருக்கு. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து hamasங்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இதுல ஆயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுதான் இப்போ இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்க போருக்கான தொடக்க புள்ளி. hamas அழிக்கிறதே முதன்மையான நோக்கம்னு முழக்கமிட்டு இஸ்ரேல் இந்த போரை தொடங்குச்சு. போர்ல இதுவரைக்கும் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது காசா மக்களுடைய மொத்த மக்கள் தொகையில ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம். அதே மாதிரி மூணு புள்ளி ஏழு சதவீதம் மக்கள், அதாவது எண்பத்தி ஆறாயிரம் பேர் போரால படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் போர் காரணமா இடம்பெயர்ந்திருக்காங்க. பசி, பட்டினி, தொற்று நோயும் அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கு. காசா பகுதி ஏறத்தாழ தரைமட்டமாகிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த போர்ல hizbullah அமைப்பு பாலஸ்தீனுக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பாலஸ்தீனுக்காக எப்படி அந்த நாட்டுடைய hamas போராடுதோ அதே போல லெபனான்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருக்க அமைப்பு தான் hizbullah. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரிக்குது. அதனால ஹமாஸோட சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஈரான் பெருமளவுல உதவி செய்யுது. hamas ஒரு பக்கம் தாக்குதல் நடத்த ஹிஸ்புல்லாவும் அவ்வப்போது குறுக்கே சில தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்துது. இதுக்கு பதிலடி கொடுக்க லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் திடீர் வான்வழி தாக்குதலை நடத்துச்சு. இதுல hizbullah அமைப்புடைய கமாண்டர் புவாட் ஷுக்கூர் சில நாட்களுக்கு முன்பு பலியானார். அடுத்த நாள் ஈரான் நாட்டுல வச்சு hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் கொலை செஞ்சுது. இந்த இரண்டு கொலைகளும் மத்திய கிழக்குல பெரும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. குறிப்பா hizbullah அமைப்பு இஸ்ரேல் பாதுகாப்பு படை மீது கடும் கோபத்துல இருக்கு. அதனால எப்ப வேணும்னாலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படலான்னு அமெரிக்கா எச்சரிச்சிருக்கு. அதற்கேற்றாற் போல ஹிஸ்புல்லாவும் அதிக எண்ணிக்கையில ராக்கெட்டுகளை வீசியும் ட்ரோன்களை வீசியும் தாக்குதலை நடத்துது. இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் இப்போ இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியிருக்கு. பெய்ரூட் மீது தன்னுடைய போர் விமானங்களை கொண்டு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கு. அதே போல எப்போ வேணும்னாலும் பதில் தாக்குதல் தொடுக்கப்படலாங்கிறதால தன்னுடைய நாட்டு மக்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேர எமர்ஜென்சியை அறிவிச்சிருக்கு. அமெரிக்கா, எகிப்து, அரபு நாடுகள் சேர்ந்து போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேல் கிட்டையும் hamas கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னு போய் ஒரு கட்டத்துல சமாதானத்துக்கு நெருக்கமா வந்தது. இந்த நேரத்துலதான் சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி இஸ்ரேல் ராணுவம் hizbullah தளபதிய கொலை செஞ்சிருக்கு. இதுதான் இப்போதைய போர் பதற்றத்திற்கு மிக முக்கியமான காரணமா பார்க்கப்படுது.